Sri Meenakshi Maindhan YouTube channel நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் இனிய வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்மளோட சேனல் நிறைய ஆன்மீக பதிவுகள் பார்த்துட்ருக்கோம். அந்த அடிப்படையில் நம்ம பார்க்கக்கூடியது உலக பிரசித்தி பெற்ற மதுரை ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலுடைய ஆவணி மூல திருவிழாவில் முதல் நாள் திருவிழா நம்ம பார்க்க போகிறோம். நம்ம மீனாட்சி அம்மன் கோவிலை பொறுத்த வரைக்கும் பல்வேறு விழாக்கள் உண்டு. வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் திருவிழா தான் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும். அவங்க எப்பயுமே வந்து பயங்கர பிஸியாக தான் இருப்பாங்க, சரிங்களா? அப்போது ஒரு ஒரு காலகட்டம் வரைக்கும் மீனாட்சியோட வரலாறுகள் திருவிழாவாக நடத்தப்பட்டது. ஆவணி மாதத்துக்கு அப்புறம் வந்து சுவாமி கிட்ட வந்து அதிகாரம் வரும், சுவாமிக்கு பட்டாபிஷேகம் நடக்கும். இப்போ இந்த மூலத்திருவிழா, ஆவணி மூலத்திருவிழா என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, முழுக்க முழுக்க சுவாமி நகி நிகழ்த்திய அறுபத்தி நான்கு திருவிழாக்களும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு லீலைகள் நிகழ்த்தப்படும். அதில் முதல் நாள் திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா கருங்குருவிக்கு உபதேசம் செய்த லீலை, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சவ நெஞ்சில் அஞ்சில் எனவேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்க இருகாலம் தோன்றும், முருகாசனம் கந்தாசனமில் ஓதுவோர் முன் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். பொதுவா பொதுவாகவே மதுரை மதிக்கு ஒரு தனிச்சிறப்பு உண்டு. எந்த ஊருக்கும் இல்லாத ஒரு தனிச்சிறப்பு உண்டு மதுரை பதியில். மதுரை பதியில் பிறந்தாலும் வாழ்ந்தாலும் இருந்தாலும் இறந்தாலும் முக்தி. ஏன்னா அது வந்து சுவாமி சுந்தரேஸ்வரர், உலகத்திற்கே தகப்பனாக இருக்கக்கூடிய சிவபெருமான் வந்து மன்னனாகவும் மருமகனாகவும் இருந்து ஆட்சி பண்ணக்கூடிய ஒரு சேத்திரம் தான் மதுரை என்பதி. இந்த மதுரை தான் சுவாமி வந்து விருப்பப்பட்டு அறுபத்தி நான்கு திருவிழாக்கள் வந்து நிகழ்த்தினார். அம்பாள் மீனாட்சி ஒரு பக்கம் வந்து சர்வலங்கார பூஜிதியாக ஆட்சி செஞ்சிட்டு இருக்காங்க, அது தனி சிறப்பு, பெண்மைக்கே உரிய பெரிய சிறப்பு. அது போக வந்து அம்பாளுடைய ஆட்சி அதிகாரம் நமக்கு கொண்டு அம்மா கேட்டதெல்லாம் தரக்கூடிய ஒரு சர்வசக்தி அம்பாள். இதற்கப்புறமாக சுவாமி, இங்கே அவர் மருமகனும் அவர் தான், மன்னரும் அவர் தான். அவர் நமக்கு கேட்டதெல்லாம் கொடுத்துட்ருக்காரு. இதில் நம்ம முதல்ல நம்ம பார்க்க போகிறது இந்த ஆவணி மூலத்தில் கருங்குருவிக்கு உபதேசம் செய்த லீலை. அது என்ன கருங்குருவிக்கு உபதேசம் செய்த லீலை? கருங்குருவிக்கெல்லாம் உபதேசம் வேணுமானா கண்டிப்பாக வேணும். எல்லா உயிர்களுக்கும் சிவபெருமான் உள்ளதான் அடக்கம், எல்லா உயிர்களையும் சுவாமி இருக்கார். அப்போது அவங்க செய்யக்கூடிய முன் ஜென்மத்தில் செய்யக்கூடிய பாவ வினைகளுக்கும் இந்த ஜென்மத்தில் செய்யக்கூடிய நல்லதுக்கும் தீமைக்கும் சேர்த்து சுவாமி வந்து உபதேசம் கொடுக்கார். அதான் கருங்குருவிக்கு உபதேசம் செய்த லீலை. இந்த கருங்குருவி முன் ஜென்மத்தில் நிறைய நல்ல காரியங்கள், நிறைய புண்ணிய காரியங்கள்லாம் செஞ்சுருக்காங்க. ஒரு மானிட பிறவி பிறந்து நிறைய புண்ணிய காரியங்கள்லாம் செஞ்சுட்டு கொஞ்சமாக பாவம் செஞ்சுருக்காங்க. அதனால் வந்து இந்த கருங்குருவி வந்து அடுத்த பிறவியில் கருங்குருவியாக பிறந்துடுது. சரி, கருங்குருவி பிறந்துருச்சு. எந்த உயிர்னாலும் பிறந்து சாகிற கடைசி நிமிஷம் வரைக்கும் வாழ்ந்துதான் ஆகணும். என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, என்ன பிரச்சனை வந்தாலும் அதை சமாளித்து வாழ்ந்தாங்க இல்லையா? இந்த கருங்குருவி அப்படி தான் வாழ்ந்துட்டு இருக்குது. வாழ்ந்துட்டு இருக்கும்போது இந்த கருங்குருவியை வந்து பார்த்தீங்கன்னா காகங்களும் பருந்துகளும் கொத்தி கொத்தி வந்து அதை வந்து சீண்டிக்கிட்டே இருக்குது. அது உடம்பெல்லாம் ரத்தம், காயம், ரணமாக இருக்குது. அதனால் ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த ப பறவைகளை எதிர்த்து போராட முடியல. அது என்ன பண்ணால் ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து இனிமேல் என்னால் முடியாதுன்னு சொல்லி வெறுத்து போய் நகரத்தை விட்டு காட்டுக்குள்ளே போய் ஒரு மரத்தில் வந்து உட்காந்துருது. உடம்பெல்லாம் ரத்த காயம், ரத்த வடியுது. காட்டுக்குள்ளே போய் ஒரு மரத்தில் போய் உட்காந்து இதற்கப்புறம் என்னால் வாழவே முடியாது, நான் என் உயிரை போக்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் அந்த கருங்குருவி இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த காட்டு பக்கமாக போகக்கூடிய ஒரு சிவபக்தர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய சிஷ்யர்களுக்கு வந்து ஒரு உபதேசம் பண்ணிட்டு இருக்காரு. என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு கேட்டிங்கன்னா, மதுரையம்பதியை பற்றியும் மதுரையம்பதியுடைய பொற்றாமரை குளத்தை பற்றியும் சுவாமியோட சிறப்பையும் சொல்லிட்டு இருக்காரு. என்ன சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா, மதுரையம்பதி உலகத்திலேயே சிறந்த சிவஸ்தலம் மதுரையம்பதி. அதற்கப்புறமா சிறந்த தெய்வம் வந்து சொக்கநாத சுவாமி. மிக புண்ணியமான தீர்த்தம் வந்து பொற்றாமரை குல தீர்த்தம். இதில் போய் நீராடி சுவாமியை வழிபடுறவங்களுக்கு இகபர சுகம் கிடைக்கும், இந்த பிறவியிலும் அடுத்த பிறவியிலும் சுவாமி மோட்சத்தை தருவார் அப்படின்னு சொல்லி அந்த சிவனடியார் வந்து அவருடைய சிஷ்யர்கள்ட்ட சொல்லிட்டு இருக்காரு. இதை மரத்தின் மேலே அமர்ந்த கருங்குருவி கேட்குது. கேட்ட உடனே கருங்குருவி ஒரு ஞானம் ஏற்படுது. கண்டிப்பாக நான் என் வாழ்க்கையை முடிச்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த சிவனடியார் சொன்ன மீனாட்சி அம்மன் கோயிலில் போய் பொற்றாமரை குளத்தை நீராடி சிவ பூஜை செய்யணுன்றதை வைராக்கியமாக எடுத்துட்டு அங்கேருந்து பறந்து மறுபடியும் நகரத்துக்குள்ளே வந்து கோவில் அடையுது. கோவில் அடைந்தவுடனே பொற்றாமரை குளத்தில் வந்து நீராடி சுவாமியை தரிசனம் பண்ணுது, அம்பாளை தரிசனம் பண்ணுது, சிவ பூஜை பண்ணுது. இதை தொடர்ந்து ஒரு மூணு நாள் இதை செய்யுது. செஞ்சதுக்கு அப்புறமாக அம்பாள் மீனாட்சி வந்து சுவாமி கிட்ட கேட்குறாங்க, என்ன சுவாமி இந்த கருங்குருவி வந்து சிவபூஜை பண்ணிட்டு இருக்க, என்ன காரணம்னு கேட்கும்போது சுவாமி வந்து கருங்குருவியோட வரலாறு வந்து அம்பாளுக்கு சொல்றாரு. இந்த கருங்குருவி முன் ஜென்மத்தில் ஒரு மானிட பிறப்பை எடுத்து நிறையா நல்ல விஷயங்கள் தர்மகாரியங்கள்லாம் செஞ்சது, அதோடு சேர்த்து சிறிதேனும் வந்து பாவம் செய்து அதற்காக வந்து இந்த தண்டனையை வந்து கருங்குருவி அம அனுபவிச்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி வந்து அம்பாள் கிட்ட சொல்றார். அப்போ இந்த கருங்குருவி கருங்குருவிக்கு மோட்சம் என்ன சுவாமின்னு அம்பாள் கேட்கும்போது கருங்குருவியை வந்து சுவாமி கூப்பிட்டு தன்னுடைய மடியில் அமர்த்தி மிருதிஞ்ச மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிக உயர்ந்த உன்னதமான ஒரு மந்திரத்தை வந்து சுவாமி வந்து கருங்குருவிக்கு உபதேசம் செய்தார். அதை கேட்டோடனே கருங்குருவிக்கு அவ்வளோ ஒரு ஆனந்தம், அதோடைய ஞானம் வந்து அதுக்கு கிடச்சிடுது. கிடச்ச உடனே சுவாமி வந்து கண்ணீர் மல்க கையெடுத்து கும்பிடுது. அப்போ தான் வந்து சுவாமிகிட்ட வந்துட்டு ரெண்டு வரம் கேட்குது. எப்போவுமே வந்து நான் உங்ககிட்டயே இருக்கணும் சுவாமிகிட்ட ஒரு வரமும், இரண்டாவது வந்து என்னை நிறைய மிருகங்களும் பறவைகளும் என்னை கஷ்டப்படுத்துறாங்க, என்னை வந்து கொத்தி கொத்தி என்னை காயப்படுத்துறாங்க, எனக்கு வந்து வேறு ஒரு வலிமை கொடுங்கன்னு கேட்கட்டும். கேட்டவுடனே சுவாமி வந்து அந்த கருங்குருவிக்கு வலியவன் அப்படின்னு சொல்லி ஒரு பெயர் வச்சு அந்த கருங்குருவிக்கு மோட்சம் கொடுக்குறாரு. இதற்கப்புறமாக அந்த கருங்குருவி தனக்கு கிடைச்ச இந்த மந்திர உபதேசத்தை தன்னுடைய அந்த கருங்குருவியோட சொந்தக்காரங்க அந்த பந்துக்கள்லாம் இருப்பாங்களே அந்த கருங்குருவியோட கூட்டத்துக்கெல்லாம் போய் சொல்லி முடிச்சுட்டு திரும்ப வந்து sokkanathar திருவடியில் வந்துட்டு சரணடைஞ்சிருது. இதுதான் கருங்குருவிக்கு உபதேசம் செய்த லீலை. நம்ம சுவாமி எவ்வளோ பெரிய கருணா கடாட்ச ரூபன் பார்த்தீங்களா? ஒரு கருங்குருவிக்கே சுவாமி எவ்வளோ உபதேசம் செஞ்சு அவர் மோட்சத்தை கொடுக்கும்போது நம்ம அவருடைய பிள்ளைகளாக நம்ம வந்து அவரே கதின்னு கிடக்க நம்மளாம் விட்டுருவாரா? கண்டிப்பாக விட மாட்டார். அதனால தான் வந்துட்டு சொக்கநாத சுவாமிக்கு வந்து ஒரு சிறப்பு பேர், நினைத்தவுடன் வாழ்க்கையை மாற்றக்கூடியவர் சொக்கநாத சுவாமி. ஏன்னா அது வந்து அது தனி வரலாறு, அதை பற்றி நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நம்மளுடைய Sri Meenakshi Maindhan YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம பக்கத்துடைய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லா பதிவுகளையும் சொல்கிற மாதிரி நம்மளுடைய Sri Meenakshi Maindhan YouTube channel முகநூல் பக்கங்கள், இன்ஸ்டாகிராம் பக்கங்களை ஃபாலோ பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்கும் ஒரு வேல்மாறல் புத்தகமும் வேலும் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வந்து உங்களுடைய தகவலை வந்து எனக்கு என்னுடைய மீ ஸ்ரீ மீனாட்சி மைந்தன் இன்ஸ்டாகிராம் பக்கங்களை டிஎம் பண்ணால் உங்களுக்கு கொரியரில் வரும். நன்றி, வணக்கம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சிறக்க மன்னன் கோன்முறை அரசு சேக குறைவிலாதீர்கள் வாழ்க. நான்மறை அரங்கல் உங்க நிச்சயம் வேள்வி மல்க மேன்மைகள் செய்வனந்தி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.